முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் போதும் அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் கொடுக்கும் போதும் கையில் பிண்டத்தோடு பயன்படுத்தப்படுவது இந்த தர்பை புல் தான். அதற்கு அவ்வளோ மகிமை இருக்குது. தர்பை புல் இறைவனுக்கும் ஜீவனுக்கும் தொடர்புடைய ஒரு பாலமாக கருதப்படுது. தர்பை புல்லில் அடிப்பாகம் பிரம்மனும் மத்தியில் விஷ்ணுவும் நுனிப்பகுதியில் ருத்ரனும் இருக்கிறதா ஐதீகம். தர்பைக்கு அக்னி கற்பம் அப்படிங்கிற பேர் இருக்கு. இந்த புல் தண்ணீர் இல்லாவிட்டா வாடாது. நீருக்குள்ள பல நாட்கள் இருந்தாலும் அழுகாது. விசேஷ காரியங்கள் நடத்தும் போது வலது கை மோதிர விரல்ல பவித்ரம் அப்படிங்கிற இந்த தர்பை புல்லை அணிவிப்பாங்க. ஏன்னா மோதிர விரல் மூளையோட சம்பந்தப்பட்டது. ஆகவே தர்பை பவித்ரம் போடும்போது பிரபஞ்ச சக்தி விரல் மூலம் மூளைக்கு செல்லுது, உடலிலும் பரவ ஆரம்பிக்குது. கிரகண காலத்திலும் அமாவாசையிலும் தர்பைக்கு வீரியம் அதிகமாக இருக்கும். ஆகவேதான் கிரகண காலத்தில் உணவு பண்டங்களில் கிரகண சக்தி தாக்காம இருக்கிறதுக்காக தர்பையை போடுறது வழக்கம். இந்த தர்பை புல் நம்ம வீட்டில் இருக்கும்போது துர்சக்திகள் தீய சக்திகளோட நடமாட்டம் இருக்காது. இந்த நாள் இனி.